Welcome back. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஓல்டு சாங், வல்லவனுக்கு வல்லவன்ற படத்துல இருந்து மனம் என்னும் மேடை. அதில் வர தப்லா டோலக் பேட்டர்ன் இப்போ நம்ம பார்க்கலாம்.
என்னும் மேடை மேலே முகம் ஒன்று ஆடுது, குயில் ஒன்று பாடுது, யார் வந்தது அங்கே யார் வந்தது?
இப்போது இந்த பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பேட்டர்னு, ஸ்ட்ரைட் பேட்டர்ன் ஒன்று, ஒரு ரன் பேட்டர்ன் அதான் டபுள் பேட்டர்ன் ஒன்று, ஒரு எதிர் பேட்டர்ன் லீடு. சரிங்களா? லீடு வந்து மனம் தக்க திடிக்கிட்ட தக்க திடிக்கிட்ட தக்க திடிக்கிட்ட 1 2 3 4 5 6 7 8 1 2 3 4 5 6 7 8. அந்த டபுள் நடைக்கு மாறும்போது த த ஒரு லீடு த த தகுந்தனக்கு இதுன, அதாவது தகுந்தனக்கு இந்த நடை வந்து ஸ்பீட் நடை. சரிங்களா? இது வந்து எண்டு லீடு வந்து இது. அதே மாதிரி சரணத்தில் ஃபஸ்ட்டு வாஸ் ஸ்ட்ரைட் பேட்டர்ன் தன தான அந்த ஸ்ட்ரைட் பேட்டர்ன். அதுக்கப்புறம் நடுவில் வந்து ஒரு சாப்பு பேட்டர்ன்.
இந்த சாப் வந்து இப்படி இது அப்படியே நம்ம லெஃப்டில் பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு லீடு வந்து ரைட் இது பார்த்தோம், ரைட் இது எல்லாமே பார்த்துட்டு இப்போ லெஃப்ட்டுக்கு ஃபுல்லாகவே மனம் டக்கு கிட்ட, அதாவது இப்போ ரைட்டும் லெஃப்ட்டும் சேர்ந்த மாதிரி, அதாவது 3 4 3 4 5 6 7 8 1 2 3 4 5 6 7 8 1 2 3 4 5 6 7 8 1 2 3 4 5 6 7 8. இது ஸ்ட்ரைட் பேட்டர்ன். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டபுள், அந்த லீடு அந்த பேட்டர்ன் முடிஞ்சு இந்த பேட்டர்ன் முடிஞ்சு அடுத்து டபுள் ஸ்பீடு. அதான் இது வந்து லேர்ன் பண்ணுங்க வாசிக்கிறது ரொம்ப கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு கற்றுக்கிறவங்க வாசிக்கிறது கொஞ்சம் வாசிச்சவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க வாசிக்கலாம், கொஞ்சம் கற்றுக்கிட்டாலும் அது ஈஸியாக வாசிக்கலாம். அந்த எண்டு வந்து தா கிருதா அந்த தா கிருதா அந்த எண்டு தா கிருதா அந்த அந்த ஸ்பீடில் தா. இப்போ சரணம் அதே பல்லவி ஸ்ட்ரைட்டு. அப்போ அந்த நடுவில் லேடா அந்த சாப்பு சொல்லும் ஜின் ஜின் அது சரிங்களா. அதுக்கப்புறம் மறுபடியும் சொல்கிறேன், எண்டு வந்து தா. ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எனி டவுட்னா ஒன்றும் ஃபோன் பண்ணுங்கள், இல்லைன்னா நீங்கள் எனக்கு இன்பாக்ஸில் போடுங்க, என்னென்னு நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Thank you. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.